கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இணையில்லாத நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளினுடைய தியான பகுதியாக நீதிமொழிகள் 18:10 வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்கிற வார்த்தை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவனுடைய நாமம் நமக்கு ஒரு உயர்ந்த அடைக்கல பட்டணத்தை போல இருக்கிறது. அந்த நாமத்திற்குள்ளே நாம் ஓடி சரணடையும் போது இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் சுக வாழ்வையும் கண்டுகொள்ள முடியும் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆகவே நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மறைவிலே, ஆகையினால் தான் சங்கீதம் 91 சொல்லுகிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான் என்று. ஆம், எனக்கு அன்பானவர்களே, உன்னதமான தேவன் சர்வ வல்லமை உள்ள இயேசு கிறிஸ்து சகலத்தையும் செய்யக்கூடியவர், காற்றையும் கடலையும் அமர்த்தினவர், பிசாசின் பிடியில் இருந்தவர்களை விடுதலையாக்கினவர், பலவிதமான துயரங்களோடு, வேதனைகளோடு, கண்ணீர்களோடு, வியாதிகளோடு பார்வையற்றவர்களாய், காது கேளாதவர்களாய், நடக்க முடியாதவர்களாய், வியாதி படுக்கையில் கிடந்தவர்களை எல்லாம் நம்முடைய ஆண்டவர் தம்முடைய மகா பலத்த கரத்தினாலே விடுதலையாக்கி அவர்களை சுகமாக்கி அவர்களுக்கு அற்புதம் செய்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் நமக்கு பலத்த துருகமாய் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறதே, நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். யார் நீதிமான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனிதனும் மனுஷியும் நீதிமான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் 8:30 படி சொல்லுகிறது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியிருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய நீதியினாலே நீதிமான்கள் அல்ல, மாறாக தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலினாலும் தேவனுடைய அழைப்பினாலும் நாம் நீதிமான்கள் என்று பெயர் பெறுகிறோம். ஆகவே நாம் அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுகிற ஒவ்வொரு வேளைகளிலும் அவர் நம்மை தப்புவித்து, அவர் நமக்கு புகலிடமாக, அவர் நமக்கு மறைவிடமாக இருந்து நம்மை தாங்கி ஏந்தி பலப்படுத்தி வழி நடத்துகிறார். இந்த கால வேளையில், ஐயோ எனக்கு ஒரு அடைக்கலம் இல்லையே, ஐயோ எனக்கு ஒரு ஆறுதலுக்கான இடம் இல்லையே, ஐயோ நான் மறைந்து கொள்ளுகிறதற்கு எனக்கு ஒரு மறைவிடம் இல்லையே, தீங்கு என்னை சுற்றி வளைந்து கொண்டிருக்கிறதே, தீமை என்னை சுற்றி கொந்தளித்து கொண்டிருக்கிறதே, இந்த கொந்தளிப்பை அமர்த்துவதற்கு, இந்த தீவிரமான நெருக்கத்தை என்னை விட்டு நீக்குவதற்கு யாருண்டு என்று சொல்லி கொண்டிருக்கிறீர்களா?
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள். பேதுரு தண்ணீரில் நடந்தான் என்றால் இயேசுவை நோக்கி பார்த்து நடந்தான். ஐயரே மடிந்து போகிறேன் என்று சொன்னபோது ஆண்டவராய் இயேசு கரம் நீட்டி அவனை தூக்கினார். இந்த கால வேளையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களை கரம் நீட்டி தூக்கி தம்முடைய நாமத்தின் மறைவில் மறைத்து வைத்து நீதிமான்கள் என்று உங்களை காண பண்ணுவார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய நாமம் பலத்த துருகமாய் இருப்பதாக. உம்முடைய பிள்ளைகள் உம்மிலே விசுவாசம் வைக்கிறபடியினாலே அவர்களை நீதிமான்கள் என்று நீர் மாற்றி இருக்கிறீர். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நீதியினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் உம்முடைய செட்டைகளின் நிழலில் உம்முடைய ஆண்டவரே மறைவில் நீர் மறைத்து வைத்து காத்து கொள்ளுவீராக. உம்முடைய கிருபை பூரணமாக உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளின் கால வேளையில் வெளிப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். காத்து கொள்ளும், ஆசீர்வதியும், வழிநடத்தும். ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி சகல நன்மைகளிலும் உம்முடைய பிள்ளைகள் விருத்தி அடைந்து எல்லா தீமையினின்றும் விடுதலையாக்கப்பட்டவர்களாய் உம்முடைய நாமத்தின் மகிமைக்கு சாட்சியாய் புகழ்ச்சியாய் உம்முடைய பிள்ளைகளை வைத்தருளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.